அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக shree tv நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. திருக்கோவில்களில் நடைபெறும் குளறுபடிகளை, நிர்வாக சீர்கேடுகளை நெஞ்சுரத்தோடு களத்தில் நின்று போராடக்கூடிய அமைப்பு, அந்த அமைப்பிலிருந்து மூத்த உறுப்பினர் திரு கி நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. நேயர்களே, உங்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நன்றி.
சார், இப்போ நம்ம தேர்தல் காலத்தினால கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய தகவல்களை நீங்க பரிமாறி இருந்தீங்க. திருவண்ணாமலை ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம் சார். அங்கு வந்து அந்த ராஜகோபுரத்துக்கு முன்பு ஒரு ட்ரேட் சென்டர் கட்டுறாங்க, வணிக வளாகம். அது கோவில் இடம் ஆக்சுவலி. அதை வந்து கட்டுறது வந்து பொதுப்பணித்துறை தான் அதை கட்டுறாங்க. அப்போ பக்தர்களுக்கு வந்து அது இடையூறாக இருக்கும். நம்ம கலாச்சாரமே வந்து கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கக்கூடியது. தொலைதூரத்தில் இருக்கக்கூடியவர்களுமே கோபுரத்தை பார்த்துட்டு அரகுரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த வணிக வளாகம் கிட்டத்தட்ட நாற்பது அடி வரக்கூடிய பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த கோபுரம் மறைத்து விடும் அப்படிங்கிறாங்க. அது பலருக்குமே வந்து மிக மன வருத்தத்தை கொடுத்தது. அவங்க அப்புறம் நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. இப்போ வந்து கோர்ட் வந்து அதுக்கு ஸ்டே கொடுத்துருக்கு. இப்போ என்ன என்னுடைய கேள்வி அப்படின்னா, இதையெல்லாம் வந்து இந்து அறநிலையத்துறை மக்களின் கருத்தை கேட்டு இதை பண்ணுதா, இல்லை வேற ஏதாவது ஒரு கமிட்டி போட்டு இதை இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றாங்களா, இல்லை எதேச்சாதிகாரமாக அவங்க பாட்டு அறிவிச்சுட்டு அவங்க பொதுப்பணித்துறைக்கு வந்து ஆர்டர் கொடுத்துட்டு அவங்க கட்டடத்தை கட்ட ஆரம்பிச்சிடறாங்களா? இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அறநிலையத்துறை அவங்க செய்கிற எல்லாம் பார்த்தாக்க ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்குது. அவங்க என்ன குறிக்கோள்னாக்க, கோவில் பணத்தை எடுத்து எப்படி செலவழிக்கலாம், அதுவும் முக்கியமாக கட்டமைப்புகளுக்காக செலவழிக்கிறது தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் சொன்னபடி அந்த வணிக வளாகம் கட்டினா ஆரம்பித்தாங்க திருவண்ணாமலை கோவிலில். அதிர்ஷ்டவசமாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆலயம் வழிபடுவோர் சங்கம், அது அந்த அமைப்பில் தான் நான் இருக்கேன். அவங்க நான் அந்த கோவிலில் அதிர்ஷ்டவசமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தடை விதித்து, தடை விதித்த பிறகு அறநிலையத்துறை அதை நாங்கள் கண்டினியூ பண்ணலைன்னு ஒப்புத்துக்கொண்டாங்க. ஆக்சுவலாக திருவண்ணாமலை கோயிலில் பல குறைபாடுகள் இருக்குது. பக்கத்துலேயே ரெண்டு கோவிலே காணாமல் போய் அங்கே கடைகள்லாம் இருக்குது. இடும்பர் இடும்பனார் கோவில் ரெண்டு கோவில் பக்கத்துலேயே இருக்குது. அது வேறு விஷயம். இது வந்து ஒரு திருவண்ணாமலை மட்டுமல்ல, மற்ற பல கோயில்களிலிருந்து பணத்தை எடுத்து கட்டுமான வேலைகள் வேலைகள் மேற்கொள்ளப்படுகிறது. உதாரணத்திற்காக முன்னாடியே ஓல்டேஜ் ஹோம் கட்டுறேன் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசல் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி பல கோயில்கள் நிதியிலிருந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கட்டுற ப்ரொப்போசல் பத்து காலேஜ் ப்ரொப்போஸ் பண்ணி அவங்க உயர் நீதிமன்றம் போய் அவங்க வந்து இது தவறான செயல், கோயில் பணத்தை எடுக்கக்கூடாது, அரசாங்கம் அவர்கள் இதிலிருந்து காலேஜ் கட்ட வேண்டிய கடமை அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நாலு காலேஜ் கட்ட கட்டடங்கள் கட்ட தொடங்கிவிட்டன, அதற்காக அதை மட்டும் அனுமதிக்கிறோம்னு சொல்லி, ஆனாலும் அதிலும் அந்தந்த கோவிலை சார்ந்த சமய சப்ஜெக்ட்ஸ் சமயம் சார்ந்த வகுப்புகள் இருக்கா அப்படின்னு கேள்வியும் கேட்டிருக்காங்க.
வகுப்பு சமயம் சார்ந்த
அது இன்னும் பதில் சொல்லலை இன்னும். ரெண்டாவது இது ஓல்டேஜ் ஹோம்ஸு ஒன்று. மூணாவது சமீப காலத்தில் கல்ச்சுரல் சென்டர் கட்டுறேன்னு ஒரு பெரிய ப்ரொப்போசல் வந்திருக்கு. அது எங்கன்னா க்ரீன்வேஸ் ரோடில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு முப்பது கிரவுண்டு. அதை படி சொல்லி முடிச்சிருவேன்.
ஏற்கனவே. ஓகே சார்.
அந்த இது என்னன்னாக்க இப்போ காலேஜாக இருக்கட்டும், ஓல்டேஜ் ஹோமாக இருக்கட்டும், இதில் எல்லாமே கோவில் இடத்துல கோவில் நிதியிலிருந்து அமைக்கப்படும் கட்டுமானங்கள். ஆனால் இது எதுலேயுமே காலேஜும் சரி, ஓல்டேஜ் ஹோமும் சரி, கல்ச்சர் சென்டரும் சரி, கோவிலுக்கு ஏதாவது வருமானம் வருமா அப்படின்னு கேட்டாக்க சாத்தியமில்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டடம் சாத்தியம் கிடையாது. ஆனால் யாருக்கு வருமானம் வரும்? கட்டமைப்புகளில் இந்த நிலவரப்படி கான்ட்ராக்டர்ஸ்க்கு எவ்வளவு வருமானம் வரும், அதில் யார் யார் பங்கு போடுறாங்கன்னு நம்ம சொல்ல தேவையில்லை.
கான்ட்ராக்டர்ஸ்க்கு வருமானம் வரும்.
இந்த கிரீன்வே ஸ்டோர் கல்ச்சுரல் சென்டருக்கும் வந்துடும் வந்துடும் இருபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு கிரவுண்டில் கட்டுறாங்க. அங்கே வந்து ஆண்டி முதலியார் அப்படிங்கிற ஒரு பெரியவர் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு ஏக்கர் அர்த்தஜாமம் கட்டளை அப்படின்னு கபாலீஸ்வருக்கு அர்ப்பணித்துட்டு போயிட்டார். அதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிரவுண்ட் இருபது கிரவுண்டு இப்போ கல்ச்சர் சென்டர் கட்டுறாங்க. அதோட மதிப்பு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி இருக்கும். அந்த ஆயிரம் கோடி மதிப்புள்ள இடத்துக்கு நம்ம மார்க்கெட்டில் லீஸ் கொடுத்தாக்க வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அறுபது எழுபது கோடி கண்டிப்பாக வர சாத்தியம் இருக்குது.
முதலீடு எதுவும் போடாமல் சார்.
போடாமல் அதையே லீஸ் கொடுத்தாக்க சாத்தியம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க, ஆயிரம் கோடி நிலத்தையும் எடுத்து அதுக்கு மேலே இருபத்தெட்டு கோடி செலவழித்து ஒரு கல்ச்சர் சென்டர் கட்டுறாங்க. அதனால் கோவில் இடத்துலையே கோவில் நிதியும் எடுத்து ரெண்டையும் செலவழித்து கோவிலுக்கு ஒன்றும் வருமானம் இல்லாத முறையில் நடக்கிறது. இது இந்த மாதிரி நிறைய பல கட்டுமானங்கள் நடக்கிறது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னாக்க, சட்டப்பிரிவு அறுபத்தாறின் கீழ் கோவில் நிதிகள் எந்த வகையில் செலவு செய்யலான்னு இருக்குது. தெளிவாக பன்னெண்டு செக்ஷ சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதுல அதில் செலவு செய்யணும் அப்படின்னா கூட கோவிலுடைய ட்ரஸ்டீஸ், தர்மகர்த்தாக்கள் அவங்க வந்து ஒரு ப்ரொப்போசல் அனுப்பணும். அந்த ப்ரப்போசலை சரிபார்த்து அது கரெக்டாக தப்பான்னு சொல்கிற உரிமை கமிஷனருக்கு உள்ளது. இங்கே என்ன நடக்கிறதுனாக்க, கமிஷனரே ஒரு ப்ரொபோசல் கொடுத்து கமிஷனரே அப்ரூவ் பண்ணுற நிலைமை நடந்துட்டு இருக்கு ஹெச்ஆர்என்சியில்.
நிறைய கோயில்களில் தர்மகர்த்தாக்களே இல்லையே சார், அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கு.
கிடையாது. இப்போ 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 உதாரணமாக கபாலீஷ கோயில் அந்த கல்ச்சரில் வந்த பிறகு கோர்ட்டே கேள்வி கேட்டாங்க, நீங்கள் தர்ம ட்ரஸ்டீஸ் அப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, ஆனால் நீங்கள் ஆரம்பித்தது ட்ரஸ்டீஸ் அப்பாயிண்ட் முன்னாடி ஆரம்பிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் ட்ரஸ்டீஸே வந்தாங்க, எப்படி ட்ரஸ்டீஸ் அப்ரூவ் பண்ணாங்கன்னு கேள்வி கேட்டார் நம்ம தலைமை நீதிபதி. அந்த மாதிரி நிறைய விஷயம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ அதை பற்றி பேசலாம்.
இப்போ சார், திருவண்ணாமலை அந்த ராஜகோபுரத்தை மறைக்கிற மாதிரி நாற்பது அடி உயரத்தில் இந்த கட்டடம் எழும்புகிறது. சுமார் ஆறரை கோடி மதிப்பீட்டில் அதுக்கு வந்து ப்ரொஜெக்ஷன் போட்டிருக்காங்க. இது மக்களிடமெல்லாம் கருத்து கேட்புன்னு ஏதாவது நடக்கிறதா, இல்லை அவங்க முடிவு எடுத்துட்டாங்க இந்த கோவிலுக்கு நம்ம இதை பண்ணலாம், இதுக்கு நம்ம இதை பண்ணலாம், இந்த காலேஜை நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இது அவர்களாகவே முடிவு எடுக்கிறாங்களா? இதுக்கெல்லாம் எதுவும் வரைமுறை இருக்குதா சார்?
எனக்கு நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்க, ஒரே ஒரு வரைமுறை தான் இருக்குது. கமிஷனர்கிட்ட எவ்வளவு கட்டுமான வேலைகள் கோவில் சொத்துக்களிலிருந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் தான் இருக்குது. அதில் அவங்க ஜேசி ஏசி எல்லாம் கூப்பிட்டு எந்த கோயில் எவ்வளோ காசு இருக்குது, அது எப்படி செலவு பண்ணலாம், அந்த ஒரு குறிக்கோள் இருக்க தவிர மற்ற கோவில்களுக்கு சம்பந்தப்பட்ட எது நல்லது, அது எப்படி செய்யலாங்கிற மாதிரி ஒரு செயல்பாடு இருக்கிறது தான் நமக்கு தெரியலை. இப்போ நீங்கள் இது எடுத்துங்க, இந்த திருவண்ணாமலை வணிக வளாகம். முதல்ல நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஒன்று, தெரியாத விஷயம் ஒன்று இருக்குது. இந்த ராஜகோபுரங்கள்லாம் பல இடங்களில் அவங்க ரொம்ப தெளிவாக நுண் ஒரு நல்ல சயின்டிஃபிக் மெத்தடில் கட்டியிருக்காங்க. அதோட அஸ்திவாரம்னு பார்த்தாக்க, ஃபவுண்டேஷன் பார்த்தாக்க ஆறு ஏழு அடி தான் இருக்கும். அந்த இடத்துல ஸ்திரமாக நிற்கிறபடி தான் கட்டிருக்காங்க. நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவிலில் கூட அஸ்திவாரமே பன்னெண்டு அடி தான் அது இருந்தாலும் ஆயிரம் கால வருஷ காலமாக நிற்கிறது.
வெறும் பன்னிரெண்டு அடி தான் சார் அது.
பன்னெண்டு தான் அஸ்திவாரமே. ஏன்னா அந்த இடத்த அந்த மாதிரி தேர்வு செய்து அதை நிலைப்படுத்தி அவங்க கட்டமைப்பு பண்ணிருக்காங்க. அந்த அளவு திறமை இருக்கு இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம திருவண்ணாமலை கோயிலும். இப்போ என்ன ஆயிடுதுன்னு கேட்டாக்க, அந்த அந்த மாதிரி ஒரு கோபுரத்துக்கு பக்கத்தில் எந்த விதமான மற்ற கட்டமைப்புகள் நடந்தாக்க நம்ம அதை குழி பறித்து உள்ள ஃபவுண்டேஷன் போட்டு இல்லை போர்வெல் போட்டாக்க அந்த ஸ்ட்ரக்சருக்கு ஒரு இன்ஸ்டபிலிட்டி வந்துடும். இப்போ நீங்கள் வணிக வளாகம்னு போட்டாங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன்லாம் போடுவாங்க. அது பணம் செலவு ஒரு புறம் இருக்கட்டும், அந்த மாதிரி செய்கிறது அந்த கோவிலுடைய ராஜகோபுரத்துக்கே ஒரு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது.
பாதிப்பு வரக்கூடியது.
அது கூட அவங்களுக்கு புரியலை.
நீ சொன்ன மாதிரி ஒரு கோவிலுக்கு ஒரு குறிக்கோள் அப்படின்னாக்கா அது கோபுரம் தான். அதோட நீ சொன்ன மாதிரி தூரக்கேந்து பார்த்தா கூட
பௌர்ணமி தினங்களில் பெரிய கூட்டம் இருக்கும். எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு வந்துட முடியாது. பல பேர் வந்து வாசல்ல இருந்துட்டு அந்த கோபுரத்தை பார்த்துட்டு மன நிம்மதி அடைஞ்சு போயிடுறாங்க.
அந்த ஊருக்கு ஒரு பொலிவை பொலிவை தர்றதே அந்த கோபுரம் தான்.
அடையாளமா
தூரக்கேந்து கூட பார்த்தாக்கா அதான் திருவண்ணாமலை வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் அதை கூட மறைச்சு, ஆனால் என்ன சொல்லணும்னாக்க திருவண்ணாமலையில் ரெண்டு கோவில்களை காணாமல் போய் அந்த கோவில்கள் இருக்குன்னு இந்த புதிய ஜிஐஎஸ் திட்டத்தில் போட்டு அந்த ஜிஐஎஸ் ஜி குளோபல் இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் பார்த்து அந்த இடத்துல கோவில்களே இல்லை, ரெண்டு கடைகள் தான் இருக்குன்னு இப்போ சமீபத்தில் நமக்கு தெரிஞ்ச தெரிய வந்திருக்கு. அப்படிப்பட்ட நிர்வாகத்தில் இதெல்லாம் ஒரு அது நமக்கு நடக்க தான் செய்யறது.
இல்ல, இப்போ அது ஆல்ரெடி அந்த வணிக வளாகம் அங்க இருக்கு சார். அந்த வணிக வளாகங்கள் வந்து கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதனால வந்து கோவிலுக்கே வந்து
அந்த மாதிரி எந்த விதமான வணிகம்லாம் கிடையாது. அது முன்னாடி மண்டபம் தான்.
அங்க நூற்றி ஐம்பது கடைகள் இருக்கு. ஓகே சார்,
அதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண மண்டபம், எல்லா கோவிலும் இருக்கிற மாதிரி சின்ன மண்டபம் தான் இருந்தது. அந்த மண்டபம் அந்த மண்டபத்தை ஆக்கிரமிச்சு சாதாரண சின்ன சின்ன கடைகள் இருக்க த தவறில்லை.
கடைகள் வந்துருக்கு,
பூக்கடைகள், அந்த பிரசாத கடைகள், இல்லை அந்த தேங்காய் பழக்கடைகள்லாம் வந்து இருந்தது. அதை போய் நீங்கள் வணிக வளாகம்னு சொல்ல முடியாது. காலப்போக்கில் கூடுதலாக விற்பனை செய்ய கடைகள்லாம் வாய்ப்பு இருக்குது. சமீபத்தில் மதுரையில் கூட ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி மண்டபத்தில் நிறைய கடைகள்லாம் வந்து
நிறைய கடைகள் அகற்றிருக்காங்க. ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் மதுரை நிறையா பார்க்கலாம். மதுரையில் மதுரையிலே மற்ற கோவில்கள்லாம் நம்ம உதாரணமாக கும்பேஸ்வரர் கோவில் கும்பகோணம், நீங்கள் உள்ளே அந்த கோவில் குளத்துலேருந்து உள்ள நடந்து போனாக்க ரெண்டு பக்கமும் அங்கே ஏதாவது விபத்து நடந்தாக்க மக்கள் எங்கே ஓடுவாங்கன்னு இடம் கிடையாது.
கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில் இருபுறமும் கடைகளா இருக்கும்.
அந்த மாதிரி நம்ம கோவில்களெல்லாம் ஒரு முறைகேடான முறையில் நிர்வாகம் நடந்துட்டுருக்கு. அந்த மண்டபங்கள்லாம் பழமையான மண்டபங்கள். அங்கே சிறு கடைகள் இருக்கிறத பற்றி நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. அவங்க இருக்கட்டும், பூ விற்கிறாங்க, பழம் விற்கிறாங்க. ஆனால் படிப்படியாக அதெல்லாம் மாறி பெரிய கடைகள் வந்து பர்மனெண்ட் ஆகி இப்போ அந்த கடைகள் அந்த கடைகளில் இது வணிக வளாகம்னு ஒரு பெயர் சூட்டி அந்த வணிக வளாகம் சின்னதாக இருக்குது, பெருசாக பண்ணணும்னு ஆரம்பிச்சது தான் நமக்கு வருத்தத்துக்கு விஷயம் இது.
இதுல வந்து இப்போ இதுக்கான ஆறரை கோடி செலவுங்கிறதுமே இப்போ இது கோவில் நிதியிலிருந்து எடுக்கப்பட்டதா தான் இருக்கும் இல்லையா சார்?
கண்டிப்பாக எல்லாமே கோவில் இது. ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து தனியாக தனிப்பட்ட முறையில் செலவு செய்ய முடியாது இவங்க. நம்ம கல்ச்சர் சென்டர் மாதிரி கோவில் இடம், கோவில் பணம், கட்டுமானம், ரொம்ப சிம்பிள் ஈக்குவேஷன் இது.
கோவில் பணம், கோவில் இடம். ஸோ இதுக்கு இப்போ அரசு வந்து நிரந்தர தடை விதிச்சிருக்கு இல்லையா சார்? இல்லை தற்காலிக தடையா அது
அரசு அரசு நாங்கள் இதை மேற்கொள்ள மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு உறுதி கொடுத்துருக்காங்க, உறுதிமொழி கொடுத்துருக்காங்க.
அரசு உறுதிமொழி எவ்வளோ நாள் தங்குங்கிறது ஆனாக்க ஆர்வலர்கள் கண்டிப்பாக இதை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
கோ அங்கு வணிக வளாகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கு.
எந்த விதமாக முடிந்த அளவுக்கு பல ஆர்வலர்கள் எங்கள் நிறுவ எங்கள் அமைப்பும் சரி மற்ற அமைப்பும் சரி, எந்த கோவிலும் கோவிலுடைய சொத்துக்கள் பராமரிப்பதிலும் சரி, கோவில்களுடைய கட்டமைப்பு பாதுகாப்பு சரி தீவிரமாக இருக்காங்க. இதை கண்டிப்பாக இது கவர்மெண்டால் செய்ய முடியாது.
ரொம்ப நன்றி சார், நல்ல தகவலை கொடுத்துருக்கீங்க. நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.